பிரசங்கம், வாக்குத்தத்த பிரசங்கம் தலைப்பு கர்த்தர் விருத்தி அடைய செய்வார். அந்த இருவர் இல்லைங்க, சொல்லுங்க, கர்த்தர் விருத்தி அடைய செய்வார். கன்னடா என்ன போடுதுமா? மேல பாருங்கம்மா டிவில. ಯೆಹೋವನು ಅಭಿವೃದ್ಧಿ ಪಡಿಸುವನು. நம்முடைய ஆண்டவர் நம்மை விருத்தி அடைய செய்கிறார். விருத்தினா பெருக செய்கிறார். பிப்ரவரி மாசம் நம்மள குறுகி இருக்கும். ஒருவேளை நம்முடைய ஆசீர்வாதங்கள்லாம் வளர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கும். நாம் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது, இந்த வார்த்தை நம்ம தரிசனத்துல கொண்டு வரும் பொழுது, அந்த வார்த்தையை நம்ம இடத்துல கிரியை செய்யும் பொழுது நம்முடைய கண்கள் பார்க்கும் நாம் விருத்தி அடைந்திருக்கிறதை. கைகளை உயர்த்தி சொல்லாமா? அல்லேலூயா. உபாகமம் புஸ்தகம், இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை. உபாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை எல்லாம் எடுத்துக்கொள்வோமா? உபாகமம் 13:18. ரொம்ப அழகான ஒரு வார்த்தை.
கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி,
கர்த்தர் தமது பாத்தீங்களா, கோபத்தின் அவங்க சில காரியங்களை பண்ற, அவங்க சில அவிசுவாசமான காரியங்கள், அவர்கள் பண்ணுகிறதான சில வணங்கா கழுத்துள்ள காரியங்கள், அவர்கள் பண்ணுகிறதான முரட்டான காரியங்களை எல்லாம் கோபத்தை விட்டு திருப்பி,
உனக்கு தயை செய்து,
நீ மனிதனப்பா, நீ படிச்சிருக்க, நான் உன்னை படிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி தயவு செய்து இறங்குறாரா, தயவு காட்டுறாரா, இறங்குறாரா?
உனக்கு இரங்கி, அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி,
பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தில் ஆணையிட்டபடி கை தட்டலாமா?
உன்னை விருத்தியடைய பண்ணுவார்.
உன்னை விருத்தி அடைய பண்ணுவா. சத்தமா தட்டுங்களேன். எல்லா கையில bible வச்சிருக்கிறீங்க, சந்தோஷம். அல்லேலூயா. என்றால் என்ன பண்றாரா? விருத்தி அடைய செய்கிறாரா? எதனால விருத்தி அடைய செய்கிறாரா? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் வாக்குத்தத்தம். இவர்கள் பண்ற சேட்டைங்க அதிகமா இருந்துச்சு வனாந்தரத்துல. இருந்தாலும் தயவு காட்டுறாராம், இறங்குகிறாராம். சில நேரங்கள்ல ஜெபிக்க மறந்துடுறோம், சில நேரங்களில் வேதத்தை வாசிக்க மறந்துடுறோம், சில நேரங்களில் உண்மையா இருக்க மறந்துடுறோம், சில நேரங்களில் டென்ஷன் ஆயிடுறோம். ஆண்டவர் அதெல்லாம் கோபமா எடுத்துக்கிறது இல்லை. ஆமென். எப்படி எடுத்துக்காரா? தயவு காட்டுறா. என்ன காட்டுறாரா? தயவு காட்டி இறங்குகிறாரா. எவ்வளவு நல்லா வார்த்தை பாருங்க. இறங்குறது பாருங்க. பிள்ளை எவ்வளோ சேஷ்டை பண்ணா கூட அவங்க அப்பா அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சு அடுத்து என்ன வேணுமோ எல்லாமும் பண்றாங்க பேரண்ட்ஸுங்க. நான் எவ்வளோ பேரண்ட்ஸில் பார்த்துருக்கிறேன். அந்த பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு கனம் கொடுக்குறாங்களோ, மரியாதை தர்றாங்களோ, அந்த அப்பா அம்மா அந்த பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. கடைசியில் சாகும்போது வீடு கூட வச்சுட்டு போயிடுறாங்க அந்த பிள்ளைகளுக்கு. அந்த உலகத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இப்படிலாம் செய்யும் பொழுது பரம தகப்பன் நமக்கு எவ்வளவு செய்வது நிச்சயம். இன்னும் சத்தமா சொல்லுங்க, கை தட்டி ஹல்லேலூயா.
அவர் என்ன செய்யறாரா? கோபத்தை விட்டு வாசிக்க
தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி
கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திருப்பி தயவு செய்யறாராம்.
உனக்கு தயை செய்து
தயவு, தயவுனா ரொம்ப நல்ல வார்த்தை பாருங்க. கிருபை செய்யறாராம். தயவு செய்து இறங்குகிறார்.
உனக்கு இரங்கி
அதுதான் நம்ம பாவத்தை அறிக்கை செய்யணும். நம்ம அப்பா கிட்ட வந்துட்டாக்கா அப்படியே கட்டி பிடிச்சிக்கணும். நம்ம தரிசனத்துல, நம்ம விசுவாசத்துல, நம்முடைய நினைவுல, ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த தாழ்மையா முட்டி போட கத்துக்கணும். சர்ச்சில் நீங்களாம் அழகா முட்டி போட்டீங்க, எல்லாரும் நேர் முட்டி போட்டீங்க. அதுதான் நம்ம கத்துக்கணும். இப்பெல்லாம் முட்டி போடுறது எல்லாம் மறந்து இருந்து வந்துக்கிறாங்க. எல்லாம் தலைக்கு துணி போடுறத மறந்துடுறாங்க, முட்டி போடுறத மறந்துடுறாங்க. நிறைய ஆவிக்குரிய பழைய காலத்துல செய்ததான காரியங்கள் அல்லது வேதத்துல இருக்கிறதான சில காரியங்களை நம்ம மறந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். சில சத்தியங்கள் என்ன சொல்றது, இப்படிலாம் இருக்குது, அந்த சபையில இப்படி இருக்குது, இந்த சபையில இருக்குது, எல்லாம் நம்ம என்ன பண்றோம், அப்ப அதெல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது, இது செய்யணும், நம்ம மாடர்னா மாறிக்கொண்டிருக்கிறது. பரிசுத்தவான் கற்றுக் கொடுத்தது வேத சில வார்த்தைகள் வந்து இப்படி உலகம் சயின்ஸ் மாறும் பொழுது இப்படி மாறி இருக்குதுன்னு சொல்லி இல்லாம எல்லாம் மாறிக்கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. முட்டி போறது ஒரு ஆசீர்வாதம். கையில bible இப்படி வச்சுக்கிறது ஒரு சொல்லுங்க, அப்படி ஒரு ஆசீர்வாதம் இல்ல, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். அதான் ஆண்டவர் சமூகத்தை வந்த உடனே அப்படியே முட்டி போட்டு அப்படியே காலை பிடிச்சிக்கணும். ஆண்டவரே, எனக்கு அவர் தயவு காட்டுறாருங்க. யாரை காட்டுற தயவு நம்ம மேல? யார் காட்டுற தயவு? தயவு காட்டுறாராம், கோபத்தை விட்டு இறங்குறாராம். மோசேக்கு சொன்னேன் அப்படி அழிக்கிறேன்னு சொல்லும் பொழுது மோசே கண்ணீர் விடும் பொழுது ஆண்டவர் மாத்துறாரு. அதை மாத்தி அவங்களை கொண்டு போறாரு. காடை வேணும், இறைச்சி வேணும்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணும் பொழுது ஆண்டவர் இறங்குகிறார். அங்க மோசே கிட்ட பல இடங்களில் வனாந்தரத்தில் ஆண்டவர் இறங்குகிறார் இஸ்ரவேல் மக்களோடு. அவர்கள் எகிப்து நினைத்து எகிப்து பத்தி பெருமையா பேசும் பொழுது ஆண்டவர் கோபம் வந்துருச்சு பாருங்க. அப்பெல்லாம் இறங்குகிறார், கோபத்தை விட்டு மாறுறாரு. எகிப்து வெளியே வந்துட்டாங்கன்னா எகிப்து பத்தி பேசுவாங்க, அந்த உணவை பத்தி பேசுவாங்க, அங்க தெய்வத்தை பத்தி பேசுவாங்க, அந்த கொடுமை கூட நல்லது என்று பேசுவாங்க இஸ்ரவேல் மக்கள். எங்களை ஏன் கொண்டு வந்தீங்கன்னு பேசும் பொழுது அவர் அப்ப கூட என்ன பண்றான்? கோபத்தை விட்டு இறங்கி என்ன பண்றாரா? தயவு. வாசிங்க வசனம். தயவு.
கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி
கர்த்தர் தமது திரும்பி தயவு செய்து உனக்கு இறங்கி. எவ்வளவு அழகான வாக்குத்தத்தம் பாருங்க. உனக்கு இறங்கி.
இரங்கி.
நமக்கு யாருங்க இருக்கிற ஆண்டவர் தவிர? மனுஷன் இறங்குறதுலாம் கொஞ்ச நாள் தாங்க, ஒன்றுக்குமே போதாது, பத்தாது. ஆனா கர்த்தர் இறங்குனா நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. கையில thank you. ஒரு குஷ்டரோகி கேட்கறான் 8ஆம் அதிகாரத்துல மத்தேயு புஸ்தகத்துல, ஆண்டவரே நான் இப்படி ஆயிட்டேன் ஆண்டவரே, நான் குஷ்டரோகி ஆயிட்டேன் ஆண்டவரே, எல்லாம் என்ன வெறுக்கிறாங்கப்பா. மலை பிரசங்கம், மலையடி வாரத்துல வந்து நிக்கிறான். ஐயா இறங்கி வருவாரா அல்லது நான் போக முடியுமா? தூரமா இருக்கணும் குஷ்டரோகிங்க. அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு பாருங்க.
ஏசு ஐயரே அப்படின்றாரு. இறங்குறான், எனக்கு இறங்கம் பண்றான். அவர் மனதுருகிறான். எத்தனை வசனம் வாசிமா? மனதுருகி எட்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். மனதுருகி என்ன பண்றான்? கைய
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார்.
வந்து பணிந்து ஆகும் என்றால்
இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம், நீ சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம்
பாருங்க, மனம் இறங்குகிறாரு. குஷ்டரோகம் வெளியே இருக்கணும். பழைய ஏற்பாடு அருவருப்பான வியாதி. ஆனா அவரை தொடுறாரு, அவன் மேல மனம் இறங்குகிறாரு. புதிய ஏற்பாடுல பார்க்கும் பொழுது அவங்க யாருன்னே தெரியாது. இவனை இஸ்ரவேல் மக்கள், அழைச்ச மக்கள், தெரிந்து கொண்ட மக்கள். ஆனா புதிய ஏற்பாடுல பார்க்கும் பொழுது அவர் ஊழியத்துக்கு போகும் பொழுது யாருன்னே தெரியாது, கூப்பிடுவாங்க. இயேசுவே கூப்பிடும் பொழுது அவர் மனம் இறங்கி அற்புதங்களை செய்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நமக்கு அவர் இறங்குகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. போன மாசம் பட்ட கஷ்டங்களை கர்த்தர் பார்த்து இறங்குகிறார். போன வருஷம் பட்ட கஷ்டங்களை பார்த்து கர்த்தர் என்ன பண்றாரா? நம்ம மேல இரக்கம் வைக்கிறார், இறங்குகிறார், இறங்குகிறார். தெய்வம் மனம் இறங்குகிறார். இறங்கி அடுத்த சொல்லு, நம்ம தலைப்புக்கு வருவோம்.
அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார்.
ஆணையிட்டபடி விருத்தி அடைய பண்ணுவார், விருத்தி அடைய பண்ணுவார். நம்ம கொஞ்சம் ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் பெருகணுங்க. சொல்லுங்க, என்னுடைய ஆசீர்வாதங்கள் பெருகணும்னு சொல்லுங்க. பெருகணும். சம்பளம் கொஞ்சம் அதிகமாகணுங்க. விலைவாசி உயரத்துல கொஞ்சம் சம்பளம் உயர வேண்டாவா? சொல்லுங்க, வேற போய் உயர வேண்டாவா? உன் படிப்பு கொஞ்சம் உயரணும். இல்லை அதிகமாக படிக்க ஆரம்பிக்கணும். படிச்சு நிறுத்திடாதீங்க. எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு படிங்க. அது ஒரு பெருக்கம். படிப்பு ஒரு பெருக்கம். பக்கத்து இடம் விற்றா இடம் வாங்குங்க. காலி இடம் இருந்தாங்க பக்கத்தில் அந்த இடத்த வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த இடம் வாங்கணும்ப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. ஏதாவது இடம் பார்த்தாக்கா அந்த இடம் வாங்குறதுக்கு ஒரு எண்ணம் வரணும். வாடகை வீட்டில் இருக்கிறியா, பக்கத்து இடம் காலியாக இருந்துச்சா, ஆண்டவரே இந்த இடம் எனக்கு கொடுப்பீரா ஆண்டவரே? எப்படி கேட்கணும்? இந்த இடம் எனக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஆண்டவரே இந்த இடம் நான் வாங்க வேணாம் ஆண்டவரே. அது என்னத்துல நம்ம வரணுங்க. இந்த வசனம் பார்த்தா நமக்கு அந்த எண்ணம் வரும். வாடகை வீடே போதும். என்ன வீடு போதும்? வாடகை வீடு போதும். 10th standard படிச்சா போதும். இந்த வேலையே போதும், கூலியே போதும். இல்லைங்க, இந்த வார்த்தையை நீ விசுவாசித்தால் உன்னை பெருக செய்வார். அல்லேலூயா. பெருகணும். நீங்க என்ன பண்ணுங்க? பெருகணும். நீங்க பெருகணும். ராமன் சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆண்டவர் பெருக செய்கிறார்.
வாசிக்கலாம் இன்னொரு வசனம் கூட. யாத்திராகமம் புஸ்தகம் 23:30 எழுதப்பட்டுகிறது. யாத்திராகமம் 23:30 அங்கே அந்த வார்த்தையை அவர் பதிவிடுறார் பாருங்க.
நீ விருத்தி அடைந்து
நீ விருத்தி அடைந்து, பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடியே சொல்லப்படுகிறது, நீ விருத்தி அடைந்து
தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளும் வரைக்கும்
தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் வரை
அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உன் முன்னின்று துரத்தி விடுவேன்.
நீ விருத்தி அடையணுமா? ஆண்டவர் என்ன பாத்தீங்களா, எவ்வளவு நல்ல எண்ணம், எவ்வளவு நல்ல தரிசனம். அவர் மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரு. அவர் சொல்ற வார்த்தை என்ன பண்ணுமா? விருத்தி அடையணுமா? யாராவது நம்முடைய விருத்தியை பார்த்து பொறாமப்படுவாங்க. எப்படா வந்து காசு வந்துச்சு, எப்படா இந்த வீடை கட்டணும், எப்படா படிச்சு முடிச்சுட்டான். நம்ம விருத்தியை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும் தாங்க நீ விருத்தி அடையணும்னு சொல்றாரு. சத்தமா சொல்லுங்க ஆமென். ஆண்டவர் மட்டும்தான் நீ விருத்தி அடையணும்ன்றாரு. எதிரிகளை நான் துரத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம பார்ப்போம். ஐஸ்வர்யத்தில் விருத்தி அடைய செய்வார். என்ன சொல்றாங்களா? மேல படிங்க டிவியில. ஐஸ்வர்யத்தை அது காட்டுப்பா. ஐஸ்வர்யத்தை காட்டு. ஓகே, ஐஸ்வர்யத்தை விருத்தி அடைய செய்வார். ஐஸ்வர்யத்தை கொஞ்சம் விருத்தி வரணுங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகும்பொழுது டாக்டர் போடுற பில்லு பார்த்தா பயமா இருக்குது. மருந்துகள் பில்லு பார்த்தா பயமா இருக்குது. அது கட்டுறதுக்கு நம்ம பணம் வேணும் இல்லையா? அதுக்கு என்ன வேணும்? ஐஸ்வர்யம் வேணும். என்ன சொல்லுங்க? ஐஸ்வர்யம் வேணுமா? உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வரணும்னா சில நேரங்களில் ஜபத்துல சுகமாகுது. சில பேர் ஜபத்தை சுகமாகுது விட்டுறோம் நம்ம. இந்த மாதிரி இடங்கள்ல ஜபத்துக்கு வரமெல்லாம் கண்ணீர் விட்டு வியாதி குணமாக்குன்னு சொல்ல மறந்துடுறோம். ஹாஸ்பிட்டலுங்க பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்து நம்ம பழகிட்டோம். டாக்டருங்களை அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்தே நம்ம மைண்டில் ஏறிட்டோம், ஏற்றிட்டோம். அதே நமக்கு இருக்குது. அந்த டாக்டரை பார்த்தா நல்லா ஆயிடும், இந்த டாக்டரை பார்த்தா நல்லா ஆயிடும். அதுக்குதான் மேலே ஏசப்பா வந்திருக்காரு, அவர் டாக்டரு, அவர் குணமாக்குறாரு. அந்த எண்ணம் நமக்கு குறைஞ்சு போச்சு. இந்த ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல் எங்க வீட்டு பக்கத்துல இருக்குது, என் ஊருக்குள்ள இருக்குது, அப்படியே நம்ம மைண்ட் வந்துச்சு. bible இருக்குதுங்க பெரிய ஹாஸ்பிட்டல் நமக்கு. இங்க வந்து ஒரு ஜெபம் பண்ணலாம் அப்படி என்ன இல்லை. அங்க போன உடனே பெரிய பெரிய அந்த பில்லு சொல்றாங்க. நிறைய இடத்துல ஜெபிக்க போகும்போது ஹாஸ்பிட்டல்லாம் இந்த பில்லு பார்த்து இவ்வளோ பில்லு போட்டுக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் இவ்வளோ பணம் ஆகுது, வேற ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலாம் அப்படின்றாங்க. அப்போ அதெல்லாம் கட்டுறதுக்கு பணம் வேணுங்க. என்ன வேணுங்க? பணம் வேணும். ஸ்கூல் ஃபீஸு வாசிக்கலாம்.
ஆதியாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஈசாக்குடைய ரொம்ப முக்கியமான ஒரு கீவேர்டு இது.
அவன் ஐஸ்வர்யவனாகி,
அவன் ஐஸ்வர்யன். அதுக்கு முன்னாடி வசனம் கூட படிமா.
ஈசாக்கு அந்த தேசத்தில்
அந்த ஈசாக்கு என்ற பேரு பாருங்க. ஈசாக்கு அந்த தேசத்திலே பஞ்ச தேசத்திலே விதை விதைத்தான்.
விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்.
விதைக்கணுங்க, கஷ்டப்படணுங்க, வேலை செய்யணுங்க. அது விதைக்கிறது சாதாரணமான காரியமா இல்ல, கடினமான ஒரு காரியம் தான். அவன் விதைக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அவரு ஈசாக்கு தேசத்துல என்ன பண்ண, அப்படி விதையை விதைக்கிறார். அப்படி அந்த முயற்சியை பண்றாரு. இன்னைக்கு ஜெபத்துக்கு வர்றது கஷ்டம்னா எப்படி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு? சகோதரிகளே, பிரதர்ஸ், ஜெபத்துக்கு காலைல வர்றதுக்கு கஷ்டம்னா எப்படியா நீ ஆசீர்வாதம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு? எழுந்துக்கிறதுக்கு இப்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சீக்கிரமா எழுந்துச்சா நம்ம என்ன குறைஞ்சா போயிட போறோம். இந்த காலை அதிகாலை வந்திருக்கிறீங்க, எல்லாரும் 5 மணிக்கு வந்திருக்கிறீங்க. அந்த காலத்துலலாம் 5 மணி 4 மணிலாம் ஈஸியான டைம். இப்பதான் 5 மணினா 6 மணி, ஐயோ 6 மணிக்கு எந்திரிக்கணுமா நேச்சுக்குப்பா, ஐயோ 6 மணிக்கு எந்திரிக்கணுமா? அந்த காலத்துல 5 மணிக்கு எந்திரிச்சாலும் 5 மணிக்கு ஏன் இவ்வளவு லேட்டா எந்திரிக்கணும்னு கேட்கமாங்க, ஏன்னா சீக்கிரம் படுத்துருவாங்க. ஆனா இப்ப எல்லாம் லேட்டா படுக்கிறதுனால எப்படி எழுந்திக்கிறாங்க? லேட்டா எழுந்திக்கிறாங்க. 6 மணிக்கு இவ்வளவு சீக்கிரமா எழுப்புறாங்க. 7 மணிக்கு பசங்க எழுப்புனா கூட ஏன் இவ்வளவு சீக்கிரம் எழுப்புற? நம்ம இந்த மாதிரி ஜெபத்துக்கு வர்றதுக்கே நம்ம கடினம் நினைச்சு எப்படி விதை ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியும்? எழுந்துக்கிறதுக்கே கஷ்டம் சொன்னாக்கா எப்படி ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்? ஈசாக்கு தேசம் என்ன பண்ற? அப்படி விதைக்கிற. அப்படி விதை இல்லாம ஆசீர்வாதம் இல்லை. ஆண்டவர் சும்மா ஆசீர்வதிக்க மாட்டாரு. ஈசாக்கு தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கை தட்டுவாமா. கர்த்தர் அவனை, அதுக்கு பிறகுதான் விதைச்சு பிறகுதான் ஆசீர்வாதம். விதைக்கு முன்னாடி ஆசீர்வாதம் இல்லை, விதைச்சு பின்னாடி தான் என்ன பண்ணுங்க ஆசீர்வாதம். ஆசீர்வதிச்சாரு.
அந்த வருஷத்தில்
அந்த வருஷத்துல 10 வருஷம் கழிச்சு இல்ல, அதே வருஷத்துல 100 மடங்கு ஆசீர்வாதம்.
100 மடங்கு பலன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்த வருஷம் தான் நம்ம பிரசங்க வசனம் வாசிங்க.
அவன் ஐஸ்வர்யவனாகி.
பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் வந்து என்ன வருங்க? ஐஸ்வர்யவான். இது ஐஸ்வர்யவானா நீங்க நம்மளுடைய பிரசங்க, நம்முடைய வாக்குத்தத்த சபையில் வாக்குத்தத்தம் பாருங்க. உன் தேவனாய கர்த்தரை நினைப்பையாக, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். ஐஸ்வர்யத்தை. அப்ப ஐஸ்வர்யத்துல வாசனம் வசனம், ஐஸ்வர்யனாகி
அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தியடைந்து.
வர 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 கை தட்டலாமா? வர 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 விருத்தி அடைந்தார் ஐஸ்வர்யத்துல.
இந்த மாதிரி தான் நீங்க இந்த வசனத்தை விசுவாசிக்கணும். இந்த வசனத்தை அடிக்கடி நீங்க படிக்கணும். அப்பதான் நீங்க விருத்தி அடைவீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அடிக்கடி படிக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் உருவாகிறது, தரிசனங்கள் உருவாகுது, ஐஸ்வர்யமும் உருவாகுது. சொல்லுங்கம்மா, சொல்லுங்க பிரதர், தம்பிங்களா, ஐஸ்வர்யம் உருவாகும். எப்பவுமே அதான் தினந்தோறும் வேத தியானம் இருக்கணும். என்ன இருக்கணுங்க? வேத தியானம் இருக்கணும். அந்த ஏன் அந்த இதெல்லாம் ஆண்டவர் எழுதியிருக்காரு, நம்ம கஷ்டத்தை போக்கும்படியாக. ஹல்லேலூயா. நம்ம பாடுகள் மாறும்படியாக, நம்ம கடன்கள் மாறும்படியாக. என்ன மாறணும் சொல்லுங்க? ஐஸ்வர்யத்துல விருத்தி. எல்லாம் சொல்லுங்க, ஐஸ்வர்யத்துல விருத்தி. இதுல நிறைய வசனம் பாயிண்ட் இருக்குது. இது ஒரு பாயிண்ட்டுக்கு நமக்கு நேரம் முடிய போகுது. வாசிக்கல. ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்துல லாபானும் யாக்கோபு அவங்களோட ஆடுகளை மேய்க்கும் பொழுது நான் யாக்கோபு சொல்றேன், இவ்விதமாய் அந்த புருஷன் யாக்கோபு
இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தியடைந்து
ஒண்ணுமே வேலைக்கு போன மனுஷங்க, தன் சகோதரனாக ஏசாவுக்கு தப்பிச்சு போன ஒரு மனிதன் யாக்கோபு. வேலை செய்யும் பொழுது நாணமாய் சேராபடி, பொறுப்பாய் சேராபடி செய்யும் பொழுது வாசிங்க, அந்த மனுஷன்
மிகவும் விருத்தியடைந்து
ஏங்க விருத்தடிக்கிற அப்படி? வேலையில கவனம், ஆடுகளை மேய்க்கிறதுல கவனம். எப்படி அந்த ஆடு பொழியுது, எப்படி அந்த ஆடை பொழிய வைக்கணும், அந்த ஆடை எப்படி மேய்க்கணும், எப்படி தண்ணி காட்டணும் அந்த ஆட்டுக்கு, அந்த ஆடை எப்படி பராமரிக்கணும், எப்படி விசாரிக்கணும், எங்க கொண்டு போகணும், எல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தா அப்படி யாக்கோபு. அது தெரிஞ்சு வச்சுக்கணும், எப்படி வேலை செய்யணும், என்ன வேலை செய்யணும். +2 முடிச்சா உடனே கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். அந்த சொல்லுவாங்க சில கம்ப்யூட்டர் சில இதெல்லாம் இருக்குது, டேலியா என்ன சொல்றதுமா, என்ன சொல்லுங்கப்பா, அந்த கோர்ஸ் எல்லாம் சின்ன சின்ன கோர்ஸ் எல்லாம் கற்று வச்சுக்கணும். டிடிபி பண்றது, டேலி பண்றது, எல்லாமே ஜென்ரலாக சில இதெல்லாம் கற்று வச்சுக்கணும் பிள்ளைங்க. இப்போ +2 முடிச்ச உடனே சும்மா கூடாது. சமையல் கூட இன்னைக்கு இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. கற்றுக்கொள்றது ரொம்ப நல்லது. வேலைக்கு போகும்பொழுது கேட்பாங்க, இதெல்லாம் இருக்குதா, டக்குன்னு வேலை அவங்க வரமாட்டாங்க. இல்லாட்டி நீங்கள் வேலை செய்யும் போது உனக்கு அவங்க சந்தோஷமா இருக்கும், உன்னை பார்த்து பரவாயில்லப்பா இது கூட நீ சரியான்னு. இல்லை சார் உன்னை படிச்ச ஞாபகம் இருக்கு சார், உனக்கு தெரியும் சொல்லுவேன். எதுவுமே கற்றுக்கொள்ளாம இருக்கிறது, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வாசிங்கம்மா அந்த வசனத்தை.
இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தியடைந்து
இவ்விதமாய் எல்லாம் கற்றுக்கணும் அப்படி, அப்பதான் விருத்தி வந்துச்சு. அதுக்கு மேல வசனம் வீட்டுல வாசித்து பாருங்க, என்னென்ன பண்ணா அப்படி, என்னென்ன செஞ்சா அப்படி யாக்கோபு. வாசிங்க.
திரளான ஆடுகளும்
திரளான ஆடுகளும் வேலைக்காரர்களும்
வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான்.
ஒட்டகங்களும் கழுதைகளும் லாபானும் யாக்கோப்பும் ஆசீர்வாதமா இருந்தாங்களாம். யாக்கோபுடைய வேலைனால லாபான் கூட எப்படி இருந்தா அப்படியா? ஆசீர்வாதமா இருந்தா அப்படியா? அது காரணம் யாரு? யாக்கோபு தான். அதனால ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம், ஐஸ்வர்யம் ரொம்ப முக்கியம். வர வர விருத்தி அடையணும். சங்கீத புஸ்தகம் 62:10 சொல்கிறது. சங்கீதம் 62:10 ரொம்ப அழகான வார்த்தை பாருங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள்.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொலையினால் பெருமை, கொள்ளையினால பெருமை பாராட்டாதீர்கள்.
ஐஸ்வர்யம் விருத்தியானால்
ஐஸ்வர்யம் விருத்தி ஆகுமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சிருவாரு. ஐஸ்வர்யம் விருத்தி ஆனால் எனக்கு காசு தான் முக்கியம், எனக்கு வேலை தான் முக்கியம், எனக்கு இதுதான் முக்கியம் அப்படி இல்லாம அது மேல வைக்கக்கூடாது.
இருதயத்தை அதன் மேல் வைக்காதிருங்கள்.
ஏன்னா அதோட நிறுத்த போறது ஐஸ்வர்யத்தை ஆண்டவர் இன்னும் ஆசீர்வதிப்பார். வர வர விருத்தி அடைந்தான். என்னவா? வர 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 வந்த பிறகு பெருமை வந்துச்சு, வந்த பிறகு உனக்கு கண்ணு போச்சு, அது மேல இறுதி அது மேல வச்ச அங்க நின்றுவேன், அது மேல போக மாட்டேன். ஏன் நம்ம அங்க நின்று கொள்றோம் தெரியுமா? இந்த வசனம் சிஸ்டர் மறுபடியும் வாசிங்க. வசனத்தை நம்பாதீங்க.
கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள். ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதீர்கள்.
ஐஸ்வர்யம் விருத்தியானால் அது மேல வச்சிருது. கடவுள் வேணாம், கர்த்தர் வேணாம், ஜெபம் வேணாம், வேதம் வேணாம், கூட்டங்கள் வேணாம், இந்த மாதிரி அதிக இந்த 1ஆம் தேதி வாக்குத்தத்த ஜெபம் வேணாம். ஒரு 2 ஆராதனைக்கு வர மக்கள் ஒரு ஆராதனைக்கு வந்துக்கிறோம். நம்ம எல்லாரும் ஓடி வந்தா எப்படி இருக்கும் சபை? ராமே சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏன் சொல்ற தேவனுடைய பிள்ளைகளே, ஐஸ்வர்யத்தை அது மேல வைக்கும் பொழுது நின்றுவோம், அப்படியே நின்றுவோம், அது மேல போக மாட்டோம். வர வர விருத்தி, விருத்தின்றது நிக்கிற சப்ஜெக்ட் கிடையாது, அது நம்ம உயர்ந்து கொண்டே போகும். ரமே சொல்லுவோமா? அது பிரசங்க நீதிமொழியின் புஸ்தகம் 11:24 சொல்லப்படுகிறது. வாசிங்க. இதுல ஒரு இந்த வசனம் எச்சரிப்பு. ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஒரு எச்சரிப்பு இருக்கணும். நிறைய பேர் விருத்தி அடைஞ்சிட்டு அப்படியே போய் பின்மாற்றம் அடைஞ்சிருவாங்க. ஏன் பின்மாற்றம் அடைஞ்சிருவாங்கன்னா இருதயத்தை அது மேல வைக்கிறது. வாசிங்கம்மா.
வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு.
வாரி எரித்தும் வாரி எறிந்து விருத்தடைவார்.
விருத்தி அடைவாரும் உண்டு.
கர்த்தர் உனக்கு கொடுக்கும் பொழுது நீ உங்க இறக்கணுங்க. வாரி வாசிங்க.
வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு.
வாரி எறிந்தும் விருத்தி அடையணுங்க. கடவுளுக்கு ஆண்டவர் ஆலயத்திற்கு வாரி இறைக்கணும். கணக்கு பார்க்க கூடாது. ஊழியத்திற்கு கணக்கு பார்க்க கூடாது. பைபிள் சொல்லுது என்ன பண்ணுவான்? விருத்தி அடைச்சு. நீ லிமிட்டா நான் இவ்வளவு தான் கொடுப்பேன், இதுக்கு மேல 10 ரூபா மேல 20 ரூபா மேல 50 ரூபா மேல 100 ரூபா மேல 500 ரூபா மேல போட மாட்டேன். ஒரு லிமிட் வச்சுக்குவாங்க. 5 வருஷமா அதே லிமிட் தான் இருப்பாங்க, 10 வருஷமா அதே லிமிட் தான் இருப்பாங்க. இல்லைங்க, வாரி இறைக்கும் பொழுது நீ விருத்தி அடைவாய். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தம்மா. இந்த வசனம் உண்மை.
இறக்குற என்ன சொல்றது, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இறக்குற கிணறு தான் சுரக்கணுவாங்க. அது எடுக்க எடுக்க வந்துனே இருக்கும். நீ குறைஞ்சு போக மாட்ட. கர்த்தர் உன் கையை என்ன பண்றான்? ஆசீர்வதிச்சிருக்கார். அல்லேலூயா. நீ கொடுக்கறதுனால சோர்ந்து போக மாட்ட. நீ கொடுக்கறதுனால தரித்திரம் வராது. நீ கொடுக்கறதுனால கஷ்டம் வராது. நீ கொடுக்கறதுனால ஐஸ்வர்யம் என்ன பண்ணாதா, ஏதாவது இது என்ன சொல்றது, நின்றாது. கர்த்தர் இன்னும் உயர்த்தி கொண்டே போவார். இன்னும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் வசனம் செய்வார். 2 சாமுவேல் 5:10 சொல்லப்படுகிறது, தாவீது வர வர விருத்தி அடைந்த. அப்படியா வர வர இல்ல, ஓ, நல்ல வார்த்தை தெரியுமா? வாசிங்க 5:10, 2 சாமுவேல் 5:10.
தாவீது நாளுக்கு நாள்
தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்த அப்படிங்க.
விருத்தி அடைந்தான்.
நீங்க விருத்தி அடையணும். சர்ச்சுக்கு வந்தா ஒவ்வொரு வருஷமும் விருத்தி அடையணும். இந்த 2024 மார்ச் மாசம் வந்துட்டோம். அடுத்த மாசம் ஒரு விருத்தி பார்க்கணும். நீ ஒவ்வொரு மாசம் ஒரு விருத்தி பார்க்கணும். தாவீது நாளுக்கு நாள் என்னப்பா சொல்றது இங்கிலீஷ்ல?
So David went on
David went on became great.
and became great. Great.
ஒவ்வொரு டிரான்ஸ்லேஷன் ஒவ்வொரு வாரி மாதிரி இங்கிலீஷ் சொல்லப்படுகிறது. நீ விருத்தி அடையணும். சிலது இன்க்ரீஸ், நம்ம தான் சில பைபிள்ல இன்க்ரீஸ் உயர்த்துகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இதெல்லாம் நீ குறைபட்டிருக்கிறீங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு விருத்தி தாங்கப்பா. இப்படி கைகளை உயர்த்தோமா? ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நான் இதெல்லாம் குறைபட்டிருக்கிறேனோ. ஒருவேளை பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க படிப்புல குறை இருந்தால் விருத்தி இருக்கட்டும். வேலைக்கு போறவங்க வேலையில பணத்துல குறை இருந்தால் அதுல ஒரு குறை வரட்டும். ஆரோக்கியத்துல குறைவு இருந்தாக்கா அது ஒரு விருத்தி வரட்டும். ஹல்லேலூயா. கேளுங்க, ஆண்டவரே எனக்கு சுகம் இல்லைப்பா, சுகத்தை பார்க்க கிருபை செய்யுங்கப்பா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு விருத்தி அடையட்டும் ஐயா, ஒரு தெய்வீக சுகம் என் வாழ்க்கையில விருத்தி அடையட்டும் சொல்லி கேளுங்க. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, விருத்தி அடைய செய்கிற கர்த்தர். சொல்லுங்க, ஆண்டவரே பணத்தை மட்டுமல்ல சுகத்திலையும் வரட்டும் அந்த வார்த்தை. ஹல்லேலூயா. படிப்புல பிள்ளைகளுக்கு வரட்டும். எக்ஸாம் டைம் இந்த மார்ச் மாசம் பிள்ளைகளுக்கு ஒரு விருத்தி வரட்டும். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும், ஆசீர்வதிக்கிற இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். எல்லாரும் அப்படியே எழுந்து நிற்போமா? கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தையை நம்ம அப்படியே